ஹாய்! லக்ஷ்மணன் ஒருத்தவங்க வந்து குக்கரில் ப்ரௌனி பண்ண கேட்டாங்க. அதனால நம்ம இதை வந்து பண்ணியிருக்கோம். குக்கரை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். பட்டரையும் சாக்லேட்டையும் நான் மெல்ட் பண்ணி வச்சுட்டேன். மெல்ட் பண்ணி வச்சுட்டு அது ஆறட்டும். குறுக்கால வந்து நம்ம ஒரு முட்டையை போட்டுட்டு அது கூட வெண்ணிலா எசன்ஸ் போட்டுட்டு வெள்ளை சர்க்கரை அண்டு நாட்டு சர்க்கரை இதை வந்து நான் நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கலாம். பொடி பண்ணால் சீக்கிரமாக கரைஞ்சிருன்றதுனால தான் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட பீட்டர் இருந்தால் நீங்கள் பீட்டரில் கூட டக்குன்னு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் கையிலே பண்ணலான்றதுனால கையிலே அடி அடின்னு அடித்து கை தான் வலிச்சுது. கண்டிப்பாக கை நல்லா வலிக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னா மைதா, கொக்கோ பவுடர், கொஞ்சமாக உப்பு, இது மூணுத்தையும் கலந்து நல்லா சலிச்சு கலந்து வச்சுருக்கேன். மிக்ஸ் பண்ணி இதை நம்ம போட்டு நல்லா வந்து கலந்துக்கலாம். இதோட மெஷர்மெண்ட் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 250 கிராம், கரெக்டாக 250 கிராம் வரும் இதோட அளவு நமக்கு. நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்ருங்க. அப்புறம் நம்ம இப்போ மெல்ட் பண்ணி வச்சுருந்த சாக்லேட் அண்டு பட்டரை வந்து நல்லா கலந்து விட்ருக்கலாம். இப்போ வந்து நம்மளோட பட்டர் நல்லா கட்டி ஆகும். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா பேட்டர் நல்லா திக்காயிரும். அதுக்கப்புறம் நம்ம டின்னை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். என்கிட்ட ஒரு குட்டி குக்கர் தான் இருக்குது. அதில் தான் நான் எப்போவுமே வந்து ஒரு ஹாஃப் கேஜி கேக்குனாவே நான் எப்பயுமே வந்து அந்த குக்கரில் தான் வைப்பேன். அதனால் குக்கர் கொஞ்சம் பழைய குக்கர் தான், அது யூஸ் ஆகாமல் இருந்துச்சு. அதை கேக் வைக்க நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரு ஹாஃப் கேஜிக்கு மட்டும் வச்சுக்கலாம். அதனால் இந்த சின்ன டின் எடுத்திருக்கேன். இதில் நம்ம பேட்டரை நல்லா போட்டுட்டு நல்லா வந்து 4 பக்கம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் ஒரு ஈவனாக கிடைக்கும். அதனால் இது கூட நான் வந்து சாக்கோ சிப் போட போகிறேன் இன்றைக்கி. மேலோட்டமாக அப்படியே பல பலன்னு தூவி விட்ருங்க. குக்கரை சூடு பண்ணி வச்சுருந்தீங்களா, அதில் நம்ம இதை தூக்கி உட்கார வைக்க போகிறோம். குக்கர் என்னடா இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. எனக்கு கேக்கு திரும்ப திரும்ப வைக்கிறதுனால அது அந்த லட்சணத்தில் இருக்குது. நம்ம தேய்ச்சாலும் அவ்வளோ தேய்க்கவும் முடியல, திரும்ப திரும்ப வைக்கிறனால மறுபடியும் மறுபடியும் ஆகிட்டே இருக்குது. அதனால நான் அப்படியே விட்டுட்டேன். நான் வந்து உள்ளே குக்கருக்குள்ளே எதுவுமே போட கிடையாது. வெறும் குக்கரு, அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்டு, இதுக்கு மேலே இந்த டின்னை வைக்கிறேன். உப்பு, மண் இந்த மாதிரி எதுவுமே தேவை கிடையாது. இதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சிடலாம். கரெக்டாக ஒரு 30 நிமிஷம் வந்து இப்போ வெயிட் பண்ணுங்கள், சாரி, 30 நிமிஷம் வந்து நம்ம இதை அப்படியே வேக விட்டுடலாம். இது நல்லா வேகட்டும். வெந்ததுன்னு பின்னாடி 30 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து கீழே வச்சுட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சுட சுடவே அப்படியே வந்து டிமோல்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறின பின்னாடி நம்ம பீஸ் போட்டுக்க வேண்டியதான். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ப்ரௌனி ரெடி ஆகிடுச்சு. அழகாக கட் பண்ணிக்கோங்க. ப்ரௌனியோட ப்ரைஸை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எவ்வளோ தோதுப்படுதோ அது மாதிரி தான் நீங்கள் வந்து ப்ரைஸை வந்து செலக்ட் பண்ணணும். உங்களுக்கு வந்து அந்த மெட்டீரியல்ஸ் போடுறது, என்னென்ன Ingredients, அதுக்கான அளவு, இதெல்லாம் கரெக்டாக வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் எவ்வளோக்கு வந்து ஒரு ப்ளைன் ப்ரௌனி கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு 330 ரூபாய்க்கு வந்து நான் என்னோடய ஒரு ப்ளைன் ப்ரௌனி வந்து கொடுக்குறேன். இதே சாக்கோ சிப்புன்னும் போது கொஞ்சம் கொஞ்சம் ப்ரைஸ் வந்து வேரி ஆகும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ப்ரௌனி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்திங்கன்னா கரெக்டாக 1/4 கிலோ வந்திருக்கு. Thanks இந்த ரெசிபி கேட்டதுக்கு. டாட்டா.